தாவீதின் வாழ்க்கை புத்தகத்தின் தமிழாக்கம், Reprint number five double six four. தலைப்பு: ஆபத்தில் உதவுகிறவனே நண்பன். ஆதார வசனம்: நீதிமொழிகள் பதினேழாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். சிநேகிதன் எல்லா காலத்திலும் சிநேகிப்பான். வரலாறானது நட்பிற்கு சிறந்த இலக்கணமாக திகழ்பவர்களை குறித்து பதிவு செய்துள்ளது. ஆனால் அவைகளில் தலை சிறந்தது நம்முடைய பாடத்தில் இடம்பெறும் சம்பவமாகும். அதாவது இஸ்ரேலின் அரியணைக்கு வருங்கால வாரிசாக காணப்பட்ட சவுலின் குமாரனாகிய யோனத்தான் தெய்வீக திட்டத்திலும் ஜனங்களுடைய இருதயங்களிலும் தனக்கு போட்டியாளனாக காணப்பட்ட தாவீதின் மீது கொண்டிருந்த நட்பும் அன்புமாகும். இவரது நட்பின் தூய்மையும் சுயநலமின்மையும் பரிணாம கோட்பாட்டிற்கு முற்றிலும் முரண்படும் விதத்தில் அந்த காலங்களில் சிலரால் பெற்றிருக்கப்பட்ட சான்றாண்மையை அல்லது நற்குணத்தை நமக்கு விவரித்து தருகின்றதாய் இருக்கின்றது. யோனத்தானிடம் காணப்பட்ட அன்பின் ஆவியானது இவரது தந்தையும் ராஜாவும் ஆகிய சவுலிடம் காணப்பட்ட பொறாமையின் ஆவியினின்று முற்றும் வேறுபட்ட தனித்துவமாய் ஓங்கி நின்றது. தாவீது கோலியாத்தை வென்ற பிற்பாடே யோனத்தான் அவரை முதலாவது சந்தித்திருக்க வேண்டும். அழித்து போடப்பட வேண்டியவராகவும் தனக்கு போட்டியாய் இருக்கின்றார் என்பதற்காகவும் தாவீதை குறித்து எண்ணுவதற்கு பதிலாக பெருந்தன்மையுள்ள யோனத்தான் தனது சொந்த ராஜ வஸ்திரத்தை கழற்றி தனது வாள் மற்றும் பிரபலமான தன் வில்லோடு கூட தாவீதிற்கு கொடுத்தார். அருள் திரு அலெக்ஸ் வைட்டி அவர்கள் பின்வருமாறு குறிப்பிட்டுள்ளார். யோனத்தான் சவுலுடைய மூத்த குமாரனாக காணப்பட்டார். இப்படியாக இவர் இஸ்ரேலுக்கு அடுத்து வரும் ராஜாவாக காணப்பட்டார். சௌந்தரியமும் துடிப்பும் கொண்டவராகவும் மன உறுதி மற்றும் வீரமும் உடையவராகவும் திகழ்ந்த யோனத்தான் இராணுவத்தின் பெருமையாகவும் பொது ஜனங்களுக்கு கண்மணி போன்றவராகவும் காணப்பட்டார். இவரது சிநேகிதர்கள் இவரது அழகின் நிமித்தமாகவும் வேகமாக ஓடும் இவரது திறமையின் நிமித்தமாகவும் இவரை மரிமான் என்று அழைத்தார்கள். இவரது தந்தையினுடைய மகா அவலமான மீறுதல்கள் நிமித்தம் இவர் உடனடியாக இஸ்ரேலின் இரண்டாம் ராஜாவாகவும் சவுலுக்கு அடுத்தபடியாக சிங்காசனத்தில் வர வேண்டியவராகவும் காணப்பட்டிருந்திருப்பார். இன்னுமாக ஒரு சிங்காசனத்திற்கு நிலையான தன்மையையும் ஒரு கிரீடத்திற்கு பிரகாசத்தையும் கொடுக்கின்ற இருதயம் மற்றும் உன்னத குணநலங்களோடு அதுவரை சிங்காசனத்தில் வீற்றிருந்த எந்த ஒரு ராஜாவை பார்க்கிலும் யோனத்தான் சிறந்தவராகவே இருந்திருப்பார். உண்மையான நண்பன் கிடைக்கப் பெறுவது போன்று ஜீவியத்தில் வேறு எந்த ஆசீர்வாதமும் காணப்படுவதில்லை என்று முன்னோர்களில் ஒருவர் நன்றாகவே எழுதியுள்ளார். மேலும் கவிஞன் ஒருவன் பின்வருமாறு எழுதியிருக்கின்றார். வாழ்க்கையில் ஒரு நண்பரை போன்ற மகிழ்ச்சியை வேறு எதுவும் தருவதில்லையே.
நம் சொந்த இருதயத்துடன் இணைந்து துடிக்கும் இருதயத்தில் தீர்க்க தரிசனமும் நிறைவேறுதலும் ஒன்றாக இணைகின்றன. நண்பனின் இருதயத்தை நாமும் அறிந்திருக்கின்றோம். நண்பனின் இருதயம் நம்மையும் அறிந்திருக்கின்றதுவே. ஆபத்தில் உதவுகிறவனே நண்பன். யோனத்தானுடைய நட்பும் அன்பும் உணர்ச்சி வசப்பட்ட வகையானதல்ல, அது நிஜமானது அன்பாகும். இவர் வார்த்தையில் மாத்திரம் அன்பு செய்தவராக காணப்படாமல் கிரிகையிலும் நிஜத்திலும் அன்பு செய்தவராக காணப்பட்டார். தனது தந்தை தனது நண்பனுக்கு தயை பாராட்டின போது மாத்திரம் இவர் தாவீதை அன்பு கூர்ந்தவராக காணப்படவில்லை. இன்னுமாக பொது ஜனங்கள் தாவீதை பாராட்டிய போதும், இப்படியாக தாவீது மற்றவர்களின் தயையை பெற்றவராக காணப்பட்ட போதும் அவரை அன்பு கூர்ந்தவராக யோனத்தான் காணப்படவில்லை. மாறாக ராஜா தன் நண்பனுக்கு சத்ருவாக மாறி அவரது ஜீவனை கொன்று போட நாடின போதும் கூட முன்பு போலவே யோனத்தான் அவரை அன்பு கூர்ந்தவராக காணப்பட்டார். எந்த ஒரு நட்பும் பரிசோதிக்கப்பட்ட பின்னரே நட்பாக கருதப்பட முடியும் என்பது என்னவோ உண்மைதான். சோதனையில் பரீட்சையில் நிலை நிற்காத எந்த ஒரு நட்பும், தியாகங்கள் ஏதும் செய்திடாத எந்த ஒரு நட்பும் மாதிரியாக பின்பற்ற வேண்டிய நட்பாக காணப்படுவதில்லை. கனம் பண்ணுவதில் முந்திக்கொள்ளும் அன்பினை தம்முடைய பின்னடியார்கள் பெற்றிருக்க வேண்டும் என்று கர்த்தரால் அறிவுறுத்தப்படும் அன்பின் வகையினை யோனத்தான் பெற்றிருந்தார். மற்ற வகை அன்புகளானது மேன்மையானவைகளாக காணப்பட்டாலும் இதுவே சந்தேகத்திற்கு இடமின்றி பூமிக்குரிய அன்பிற்கு மேலான தலை சிறந்ததாக ஓங்கி நின்றது. இதற்கு விசேஷமான காரணம் இது தேவ பக்தியின் அடிப்படையினால் உருவான ஒன்றாக இருப்பதினாலே ஆகும். இன்னுமாக இதற்கு காரணம் என்னவெனில், தாவீது கர்த்தரை அன்பு கூர்ந்தவராகவும் காத்திருக்க வேண்டும் என்று அப்பொழுது வெளிப்பட்ட கர்த்தருடைய சித்தத்தினால் தாவீது வழிநடத்தப்பட நாடினவராகவும் காணப்பட்டதினாலேயே ஆகும். தாவீது விவேகமாய் நடந்து கொண்டார் என்று பதிவுகள் தெரிவிக்கின்றன. ஞானத்தின் இந்த ஆவியினை யோனத்தான் கிரகித்துக் கொண்டதாலும் நீதியின் ஆவியினால் தாவீது வழிநடத்தப்படுவதை யோனத்தான் கிரகித்துக் கொண்டதாலும் இவர் தாவீதை அன்பு கூர்ந்தார். நாம் எந்த விகிதாச்சாரத்தில் வேதாகமத்தை புரிந்து கொண்டு சத்தியத்தின் ஆவியினை பெற்றுக் கொள்கின்றோமோ அதே விகிதாச்சாரத்தில் நாம் முடிந்தது மட்டும் அக்கொள்கைகளை, அதாவது அது நட்பின் விஷயமாகவோ அல்லது ராஜாவிற்கு ஆற்ற வேண்டிய கடமையின் விஷயமாகவோ அல்லது குடும்பத்தினருக்கு ஆற்ற வேண்டிய கடமையின் விஷயமாகவோ அல்லது நாம் தேவனுக்கு ஆற்ற வேண்டிய கடமையின் விஷயமாகவோ எதுவாக இருப்பினும் இவைகள் சம்பந்தப்பட்ட கொள்கைகளை உணர்ந்து கொள்ள முடிபவர்களாகவும் அவைகளை பின்பற்ற முடிபவர்களாகவும் அதை முன்மாதிரிப்படுத்த முடிபவர்களாகவும் காணப்படுவோம்.
அநேக செல்வாக்குகளினால் அல்லது செயல் விளைவுகளினால் சுயநலம், பேராசை மற்றும் பொறாமையின் ஆவியானது உருவாகுவது போன்று உண்மையான நட்பினையும் உண்மையான அன்பினையும் இருதயம் மற்றும் தலையின் அல்லது மனதின் சிறந்த பண்புகள் அனைத்தையும் உருவாக்கும் செல்வாக்கானது கர்த்தரிடமிருந்து வருபவைகளாக காணப்படுகின்றன. முந்தின பாடத்தில் எவ்வாறு யோனத்தான் தனது தந்தையாகிய ராஜாவிற்கும் தாவீதிற்கும் இடையில் சமாதான காரணராய் செயல்பட்டார் என்பதை நாம் ஏற்கனவே கவனித்திருக்கின்றோம். இன்றைய பாடமானது யோனத்தான் ஓர் உண்மையான நண்பன் என செயல்பட்ட மற்றொரு சந்தர்ப்பத்தின் மீது நமது கவனத்தை திருப்புகின்றதாய் இருக்கின்றது. தாவீது தனது ஜீவன் அபாயத்தில் காணப்படுகின்றது என உணர்ந்தவராக தனது பயங்களை குறித்து யோனத்தானிடம் தெரிவித்தார். யோனத்தானோ தனது தந்தை தன் வாக்கை மீறப் போகின்றார் என்பதை அறிந்து அதிர்ச்சி அடைந்தார். அதே சமயம் தாவீதின் மனப்பான்மையினை கண்டு மனம் கவரப்பட்டார். அமாவாசையின் பண்டிகை சமீபித்திருந்தது. தாவீது ராஜாவின் பந்தியில் இருக்கும்படிக்கு எதிர்பார்க்கப்பட்டார். பந்தியில் ராஜாவாகிய சவுல் நடுவிலும் இளவரசனாகிய யோனத்தான் தனது வலது பாரிசத்திலும் சேனாதிபதி இடது பாரிசத்திலும் தாவீது நான்காம் ஸ்தானத்திலும் ராஜாவிற்கு எதிர்ப்புறமாக அமர வேண்டியிருந்தார்கள். இரண்டு நண்பர்களுக்கு இடையே பண்ணப்பட்டிருந்த ஏற்பாட்டின்படி யோனத்தான் தனது தந்தையினுடைய நோக்கங்களை திட்டவட்டமாய் உறுதிப்படுத்திக் கொண்டு காரியத்தை தாவீதிற்கு தெரிவிக்க வேண்டியிருந்தது. பண்டிகையினுடைய முதலாம் நாளில் யோனத்தான் தன் தகப்பனுடைய கவனத்தை தாவீது உட்காரும் இடத்தின் மீது திருப்ப முயற்சித்தும் ராஜா எதுவும் பேசாதிருந்தார். பின்னர் ராஜா தாவீது என்னும் பெயரை வெறுப்பது போன்று ஈசாயின் மகன் வராது போனது என்ன என்று விசாரித்தார். தனது அனுமதியின் பேரில் தாவீது பெத்லகேமின் பலியிட சென்றுள்ளார் என்று யோனத்தான் பதிலளித்தார். இந்த தருணத்தில் தாவீதை கொன்று போடுவதற்குரிய ராஜாவின் நோக்கம் முறியடிக்கப்பட்டு விட்டதாக தோன்றுகிறது. மேலும் தான் மிகவும் உண்மையாய் நேசித்த தனது குமாரனின் மீது கோபத்தின் ஆவேசத்தை வெளிப்படுத்தினார். தனது குமாரனை அடங்காத குமாரன் என்றும் அவன் தாய்க்கு அவமானமானவன் என்றும் கூறி இப்படியாக அவன் தன் குமாரன் இல்லை என்று ராஜா தெரியப்படுத்தினார். தனது கோபத்தில் ராஜா தன் குமாரன் மீது ஈட்டியை எறிந்தார். அவரை கொல்ல வேண்டும் என்ற நோக்கத்தில் இப்படி செய்யாமல் தன் கொடிய பொறாமையினால் உண்டான கோபத்தை வெடித்து கொட்டினவராக மாத்திரமே காணப்பட்டார். யோனத்தானுடைய பிரதியுத்தமானது தனது நண்பன் நிமித்தம் தான் நஷ்டப்பட போகின்றவைகளை குறித்து இவர் சிந்தியாமல் தனது நண்பனுக்கு இழைக்கப்பட்ட அநீதியை குறித்தே அதிகமாக இவர் சிந்தித்ததை வெளிப்படுத்துகின்றது. கோபதாபமாய் பந்தியை விட்டு எழுந்திருந்து போய் அமாவாசையின் மறுநாளாகிய அன்றைய தினம் போஜனம் பண்ணாதிருந்தான். தன் தகப்பன் தாவீதை நிந்தித்து சொன்னது அவனுக்கு மனநோவாய் இருந்தது. ஒன்று சாமுவேல் இருபதாம் அதிகாரம் முப்பத்தி நான்காம் வசனம்.
இது அருமையான ஒரு நட்பாகும். அதாவது பிரச்சனைகளின் போது தனது நலனை மறந்து போய் நண்பனின் நலனுக்கு அடுத்தவைகளை மாத்திரம் சிந்திக்கும் நட்பாகும். மனித அன்பிற்கும் நட்பிற்கும் அப்பாற்பட்டு வேறுபட்ட விதத்தில் இயேசுவை குறித்து ஒருவன் தன் சிநேகிதனுக்காக தன் ஜீவனை கொடுக்கின்ற அன்பிலும் அதிகமான அன்பு ஒருவரிடத்திலும் இல்லை என்று நாம் வாசிக்கின்றோம். யோவான் பதினைந்தாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். இயேசுவினுடைய விஷயத்தை பொறுத்த மாட்டில் அது பூலோக அன்பிற்கும் அல்லது நட்பிற்கும் மிகவும் அப்பாற்பட்டதாக காணப்பட்டது. ஏனெனில் நாம் பாவிகளாக இருந்த போதிலும் கிறிஸ்து நமக்காக மரித்தார். இப்படியாக கர்த்தர் கிறிஸ்துவர்கள் அனைவருக்கும் முன்மாதிரியை வைத்து வைத்தார் என்றும், கிறிஸ்துவர்கள் சகோதர சகோதரிகளுக்காக தங்கள் ஜீவியங்களை ஒப்புக்கொடுக்க வேண்டும் என்றும், ஒருவர் இன்னொருவருக்காக மரிப்பதற்காய் ஆயத்தமாக காணப்பட வேண்டும் என்றும் அப்போஸ்தலன் தெரிவிக்கின்றார். இதுவே பரம அன்பு, தெய்வீக நட்பாகும். இதற்கு நமது கர்த்தர் மற்றும் அப்போஸ்தலருடைய மாதிரிகளுக்கு அடுத்தபடியாக யோனத்தானுடைய அன்பானது உதாரணமாக எடுத்துக்கொள்ளப்படலாம். உனக்கு இன்னும் அப்பால் இருக்கின்றது அல்லவா? அடுத்த நாள் காலையில் தன் வீட்டிலிருந்து திரும்பின தாவீது ராஜாவின் எண்ணங்கள் பற்றின யோனத்தானுடைய கணிப்பை அறிந்து கொள்ளும்படிக்கு கடந்து வந்தார். யோனத்தான் தனது வில் மற்றும் அம்புகளுடன் ஒரு பெரிய கல்லண்டையில் காணப்படும் வெளியிடத்திற்கு செல்ல வேண்டும் என்பதும், அம்பு எய்த பின்னர் அம்பு உனக்கு இன்னும் அப்பால் இருக்கின்றது அல்லவா, நீ தரித்து நிற்காமல் தீவிரித்து போ என்று யோனத்தான் சொன்னால் தாவீது தப்பித்து ஓட வேண்டும் என்பதை தகவல் என்பதும் தீர்மானிக்கப்பட்டிருந்த சைகையாக இருந்தது. இப்படியாகவே செய்யவும் பட்டது. எனினும் நிரந்தரமாக பிரியாவிடை கொடுக்க வேண்டும், அதுவும் தனிப்பட்ட தொடர்புகள் எதுவும் இனிமேல் இராது என்ற நிலையில் பிரிந்து போக வேண்டும் என்பதை அந்த இரு நண்பர்களினால் எண்ணி பார்க்க கூட முடியவில்லை. தாவீது ஒளிந்திருந்த கல்லுக்கு பின்னால் அவரிடம் யோனத்தான் போனார். கிழக்கத்திய பகுதியிலுடைய வழக்கத்தின்படி அவர்கள் இருவரும் ஒருவரையொருவர் தழுவி ஒருவரையொருவர் முத்தம் செய்து பிரியாவிடை பெற்றார்கள். ஆண் மகன்களுக்கே உரிய பாசத்துடன் இந்த உண்மையான சிநேகிதர்கள் விடை பெற்றுக் கொண்டார்கள். இங்கு தாவீது தொடர்புடைய தேவனுடைய ஏற்பாடுகளின் மீதுள்ள தனது விசுவாசத்தினை யோனத்தான் வெளிப்படுத்தினார். மேலும் என்ன சம்பவித்தாலும் தன்னையும் தன் குடும்பத்தினரையும் தாவீது தயவோடு நடத்த வேண்டும் என்று தன்னோடு உடன்படிக்கை ஒன்றை பண்ணும்படியாக தாவீதிடத்தில் கேட்டுக்கொண்டவராக யோனத்தான் தாவீதை நோக்கி, நீர் சமாதானத்தோடே போம், கர்த்தர் என்றென்றைக்கும் எனக்கும் உமக்கும் என் சந்ததிக்கும் உமது சந்ததிக்கும் நடுநிற்கும் சாட்சி என்று சொல்லி கர்த்தருடைய நாமத்தை கொண்டு நாம் இருவரும் ஆணையிட்டு கொண்டதை நினைத்து கொள்ளும் என்றான். பின்பு அவன் எழுந்து புறப்பட்டு போனான். யோனத்தானோ பட்டணத்திற்கு போய்விட்டான். ஒன்று சாமுவேல் இருபதாம் அதிகாரம் நாற்பத்தி இரண்டாம் வசனம்.
சவுலின் குடும்பத்தினருக்கு நண்பனாக இருப்பதாக பண்ணின உடன்படிக்கையினை தாவீது ஒருபொழுதும் மறக்கவில்லை என்று வேதாகமம் ச சரித்திரமானது நமக்கு தெரிவிக்கின்றது. கிழக்கத்திய வழக்கத்தின்படி ஒரு புதிய சாம்ராஜ்யம் அதிகாரத்திற்கு வருகிறது என்றால் உடனே இவர்கள் வீழ்த்தப்பட்ட சாம்ராஜ்யத்தினுடைய ஆண்கள் அனைவரையும் முற்றிலும் சங்காரம் பண்ணி போடுவார்கள். ஆனால் இப்படியாக தாவீது செய்யவில்லை. கொஞ்ச காலத்திற்கு பிற்பாடு பெலிஸ்தியர்களோடு மேற்கொண்ட யுத்தத்தின் போது போர்க்களத்தில் தன் தகப்பனோடு யோனத்தானும் மரித்தபோது தாவீது பின்வரும் அருமையான வார்த்தைகளை தெரிவித்தார். யோனத்தானே, உயரமான ஸ்தானங்களிலே வெட்டுண்டு போனாயே, என் சகோதரனாகிய யோனத்தானே, உனக்காக நான் வியாக்குலப்படுகிறேன். நீ எனக்கு வெகு இன்பமாயிருந்தாய், உன் சிநேகம் ஆச்சரியமாயிருந்தது, ஸ்திரீகளின் சிநேகத்தை பார்க்கிலும் அதிகமாயிருந்தது. இச்சம்பவத்தை குறித்து வாசிக்கும் யார் ஒருவரும் நட்புறவு தொடர்புடைய விஷயத்தில் ஒரு உத்தமமான, ஒரு சிறந்த, இன்னும் உண்மையான ஒரு நண்பனாக இருக்க ஊக்குவிக்கப்படுவார்களே ஒழிய மற்றபடி அல்ல என்று நாங்கள் நம்புகின்றோம். அதிலும் விசேஷமாக யோனத்தானுடைய அன்பு பற்றின இச்சம்பவத்தின் வாயிலாக கிறிஸ்துவின் அன்பு குறித்தும், கிறிஸ்தவர்கள் தேவனுடைய பிரியமான குமாரனின் சாயலாக வேண்டும் என்ற அறிவுரை குறித்தும், கிறிஸ்தவர்களின் நட்பானது உத்தமமாயும் உண்மையாயும் விசேஷமாய் ஒருவர் இன்னொருவரை தாங்குகிறதாயும் இருக்க வேண்டும் என்ற அறிவுரை குறித்தும், நமக்கு கிடைக்கும் சமயத்துக்கு தக்கதாக யாவருக்கும் விசேஷமாக விசுவாச குடும்பத்தார்களுக்கும் நன்மை செய்ய கடவோம். கலாத்தியர் ஆறாம் அதிகாரம் பத்தாம் வசனம் என்ற அப்போஸ்தலனின் அறிவுரை குறித்தும் கிறிஸ்தவர்களுக்கு சுட்டி காண்பிக்கப்படுவதன் மூலமாக கிறிஸ்தவர்களும் ஆசீர்வாதம் ஒன்றை பெற்றுக் கொள்வார்கள் என்று நாங்கள் நம்புகின்றோம்.